இந்தியாவிற்கே ஆப்பு வைக்கப் போகும் வங்கதேசம். பாதாளத்திற்கு சரிந்த பாகிஸ்தான். 2023-25 உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரின் ஒரு பகுதியாக பாகிஸ்தான் மற்றும் வங்கதேச அணிகளுக்கு இடையேயான டெஸ்ட் தொடர் நடந்து முடிந்தது. இந்த தொடரின் 2 போட்டிகளையும் வங்கதேசம் வென்றது. இதனையடுத்து உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளிப்பட்டியலில் வங்கதேசம் 4வது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. பாகிஸ்தான் அணி படுதோல்வி அடைந்ததை அடுத்து புள்ளிப்பட்டியலில் 8வது இடத்திற்கு சரிந்துள்ளது. மொத்தமே 9 அணிகள் மட்டுமே உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரில் பங்கேற்று இருக்கும் நிலையில் பாகிஸ்தான் 8வது இடத்தில் உள்ளது. வங்கதேச அணி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் இன்னும் 4 போட்டிகளில் விளையாட உள்ளது. இந்திய அணிக்கு எதிரான 2 போட்டிகளிலும் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக 2 போட்டிகளிலும் விளையாட உள்ளது. ஒருவேளை வங்கதேசம் இந்த 4 போட்டிகளிலும் வெற்றி பெற்றால் 67.50 வெற்றி சதவீதத்துடன் இந்த புள்ளிப்பட்டியலில் முதல் இடத்தில் இருக்கும். இந்தியாவை பின்தள்ளி முதலிடத்தை பெறவும் வாய்ப்பு உள்ளது. இந்தியா தற்பொழுது 68.52 வெற்றி சதவீதம் வைத்துள்ளது. இதனால் இந்தியாவிற்கு எதிரான 2 போட்டிகளிலும் வங்கதேசம் வெல்வது கடினமாகவே இருக்கும். உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளிப்பட்டியலில் இந்தியா முதலிடத்தில் உள்ளது. 68.52 வெற்றி சதவீதத்தை வைத்துள்ளது இந்தியா. இரண்டாவது இடத்தில் ஆஸ்திரேலியா உள்ளது. அந்த அணி 62.50 வெற்றி சதவீதம் வைத்துள்ளது. மூன்றாவது இடத்தில் நியூசிலாந்து 50 வெற்றி சதவீதத்துடன் உள்ளது. புள்ளிப்பட்டியலில் முதல் 2 இடங்களை பெறும் அணிகள் இறுதிப் போட்டிக்கு முன்னேறும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவரை 2 உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி நடந்துள்ளது. அந்த இரண்டிலும் இந்தியா பங்கேற்றிருந்தது. ஆனால் ஒரு முறை கூட வெற்றி பெறவில்லை. முதல் முறை நியூசிலாந்து அணியும் இரண்டாவது முறை ஆஸ்திரேலியாவும் இந்தியாவை வீழ்த்தி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பை வென்றன. மூன்றாவது முறையாக இந்தியா இறுதிப் போட்டிக்கு நிச்சயம் முன்னேறும் என்கின்ற எதிர்பார்ப்பு உள்ளது. இந்தியா 9 போட்டிகள், 6 வெற்றி, 2 தோல்வி, 1 டிரா, 68.52 வெற்றி சதவீதம். ஆஸ்திரேலியா 12 போட்டிகள், 8 வெற்றிகள், 3 தோல்விகள், 1 டிரா, 62.50 வெற்றி சதவீதம். நியூசிலாந்து 6 போட்டிகள், 3 வெற்றிகள், 3 தோல்விகள், 50.00 வெற்றி சதவீதம். வங்கதேசம் 6 போட்டிகள், 3 வெற்றிகள், 3 தோல்விகள், 45.83 வெற்றி சதவீதம். இங்கிலாந்து 15 போட்டிகள், 8 வெற்றிகள், 6 தோல்விகள், 1 டிரா, 45.00 வெற்றி சதவீதம். தென்னாப்பிரிக்கா 6 போட்டிகள், 2 வெற்றிகள், 3 தோல்விகள், 1 டிரா, 38.89 வெற்றி சதவீதம். இலங்கை 6 போட்டிகள், 2 வெற்றிகள், 4 தோல்விகள், 33.33 வெற்றி சதவீதம். பாகிஸ்தான் 7 போட்டிகள், 2 வெற்றிகள், 5 தோல்விகள், 19.05 வெற்றி சதவீதம். வெஸ்ட் இண்டீஸ் 9 போட்டிகள், 1 வெற்றி, 6 தோல்விகள், 2 டிரா, 18.52 வெற்றி சதவீதம்.